அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்முடைய ஆரோக்கியமான உடல்நலத்திற்கு எல்லா வகையிலுமே உதவக்கூடிய வகைகளில் இருக்கக்கூடியதில் பயிர் வகைகளும் ஒன்று. அதாவது காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் வகைகளில் பயிர் வகைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இதில் ஏராளமான பயிர் வகைகள் இருந்தாலுமே கூட பச்சை பயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை பயிரை நம்ம தினமும் சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கிது, என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகளை நம்ம பெற முடியும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்ட ஒரு பயிர். இதில் அதிக அளவு புரதம் வந்து நிறைந்திருக்கு. பாசி பயிறு அல்லது சிறுபருப்பு அப்படின்னு கூட இந்த பயிர் வகை வந்து சொல்லுவாங்க. எல்லா பருப்பு வகைகளை போல் இதுலேயுமே ஊட்டச்சத்து அப்படிங்கிறது சமநிலையிலே வந்து இருக்கும். இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தாவரம் சார்ந்த புரதம் அதிகமாக இருக்கும். உணவு நார்ச்சத்து, ஃபோலேட்டு, விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் விட்டமின் சி இது மாதிரி நிறைய விட்டமின்கள் வந்து இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த பயிரில் இரும்புச்சத்து, மக்னீசியம், பொட்டாசியம் இது மாதிரியான தாதுக்களும் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக குறைந்த அளவில் கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ராலை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை பயிரை பார்த்தீங்கன்னா வெறுமனே முளைக்கட்டி வச்சு அப்படியே சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பச்சை பயிறு முளைக்கட்டி சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பச்சை பயிரில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இந்த பச்சை பயிரை நம்ம தினமும் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமான நிலை கிடைக்கும். அதிக அளவில் நார்ச்சத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு புரதம் அப்படின்னு இந்த பயிரை வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஒரு உணவை எடுத்துக்கும் பொழுது நார்ச்சத்தும் கிடைக்கும், புரதமும் வந்து கிடைக்கும். அப்படிங்கும்போது பசி ஹார்மோன்களை எல்லாம் குறைச்சிரும். ஸோ அதிகப்படியான கலோரி உட்கொள்வது வந்து தடுக்கப்படுது. மேலும் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் குடல் இயக்கத்தை வந்து சீராக்கி கொடுக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தி கொடுக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக உணர வைக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய உற்பத்தியை வந்து தூண்டி கொடுக்குது. அதனால் உங்களுக்கு உடல் வந்து இளைக்க ஆரம்பிக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய உணவில் பச்சை பயிரை வந்து சேர்த்துக்கோங்க. அதே போல் ரத்தத்தை சர்க்கரையினுடைய அளவை சீராக வச்சுருக்கும். ஏன்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கணிசமாக வந்து அதிகமாக இருக்கிறதுனால தான் நீரிழிவு நோயானது ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட நோய்களுக்கு கூட இது வந்து வழிவகுத்துறது. ஸோ இதுக்கு ஒரு சிறந்த உணவாக வந்து பச்சை பயிறு தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், வெப்ப பக்கவாதம், தாகம் மற்றும் பிற தொடர்புடைய நிலைகளில் இருந்து உங்களை வந்து பாதுகாக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய வெக்டிஷின் மற்றும் ஹைசோவெக்டிஷின் அப்படின்னு சொல்லக்கூடியவை எல்லாமே ஆக்சனேற்றிகள்னு சொல்லுவாங்க. இது வெப்ப அழுத்தத்தின் பொழுது ஏற்படக்கூடிய ரேடிக்கல்ல இருந்து உங்களுடைய செல்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் இதயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பயிர் செயல்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தமனிகளை சுத்தமாக வந்து வச்சிருக்க உதவுது.
இதனால் பார்த்தீங்கன்னா எல்டிஎல் அப்படின்ற ஆக்சிஜனேற்றத்தை வந்து தவிர்க்க முடியும். ரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவிக்குது. இதனால் உங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து குறையும். பிளேக் உருவாக்கம் இது மாதிரிலாம் ஏற்படாது. இரத்த நாள அசாதாரணங்களை எல்லாம் சரி செய்து கொடுக்குது. ஸோ பிளேக் உருவாவது குறைக்கப்பட்டு பக்கவாதம் போன்ற இதய நோய் அபாயத்தையே குறைக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதய நோய் அபாயத்தை உருவாக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு உதவியாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்ந்த ரத்த அழுத்த அபாயத்தை வந்து திறம்பட வந்து குறைக்குது அப்படின்னே சொல்லப்படுது. மேலும் செரிமானத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படின்னு கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பெக்டின் குடல்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் உணவு வந்து பதப்படுத்தப்பட்டு வயிற்றுல நகரக்கூடிய வேகத்தை வந்து விரைவுபடுத்துறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. சொல்லப்போனால் ஒட்டு மொத்தமாக செரிமான செயல்பாட்டையே வந்து மேம்படுத்தி கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்தோட ஒப்பிடக்கூடிய எதிர்ப்பு திறன் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த எதிர்ப்பு திறன் கொண்ட ஸ்டார்ச் வந்து நல்லா இருக்கிறதுனால குடல் பாக்டீரியாவை வந்து தடுக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா குடலுடைய இயக்கமும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ குடலானது நல்லா இயங்குறதுனால பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதே போல் கண்ணுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. ஸோ பச்சை பயிரில் ஒரு அத்தியாவசிய கனிசம்னு சொல்லக்கூடிய துத்தநாகம் இருக்குது. இது மாலைக்கண் நோய் சிகிச்சைக்கு பெரிதும் உதவியாக இருக்குது. துத்தநாகம் விட்டமின் ஏ உற்பத்திக்கு உதவக்கூடிய ஒரு நொதியினுடைய செயல்பாட்டை ஊக்குவிக்குது. இதனால் விட்டமின் ஏ குறைபாட்டை போக்குறதோட மட்டும் இல்லாமல் மாலைக்கண் நோய் மற்றும் பிற பார்வை தொடர்பான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட வைக்குது. ஸோ கண் பார்வையை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக பச்சை பயிரை கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அதே போல் பச்சை பயிரை சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பைத்த மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை பயிரை எடுத்துக்கும் பொழுது நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதை விட இன்டேக்காக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா பச்சை பயிறு உட்கொள்வது சருமத்திற்கு வெளிப்புறத்தில் பளபளப்பை கொடுக்கும், பிரகாசத்தை வந்து கொடுக்கும். மேல் பூச்சா பூசுறதை விட உள்ளே எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய உடலுக்கும் நல்லது, உங்களுடைய முகத்துக்கும் ஒரு பொலிவு கிடைச்சிடும். ஒரு தாமிரத்தினுடைய இரும்பு காரணமாக ஃபேஸ் பேக்குகள் மற்றும் ஃபேஸ் க்ரீம்களில் வந்து இது வந்து பயன்படுத்துகிறாங்க. பச்சை பயிரை நேரடியாக சருமத்திற்கு பயன்படுத்துவது ஒரு சிறந்த முறை. ஆனால் அதை விட மாற்றாக கருதப்படக்கூடியது அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடியது தான். உணவே மருந்து அப்படின்ற மாதிரி உணவு தான் நமக்கு மருந்தாகவும் செயல்படுது. இது சருமத்தை பளபளப்பாக்கிறதோட மட்டும் இல்லாமல் அற்புதமான இயற்கை சுத்திகரிப்புகள்லையும் வந்து பயன்படக்கூடிய ஒரு பொருளாகவும் பச்சை பயிறு வந்து இருக்குங்க. இந்த பச்சை பயிறு பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை நீங்கள் எப்படிலாம் வந்து சாப்பிடுவீங்க, கண்டிப்பாக எடுத்துக்குவீங்களா, உங்களுக்கு வந்து பிடிக்குமா அப்படின்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பச்சை பயிறு சாப்பிட்றதுனால நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் பச்சை பயிறு வந்து கொடுங்க. அப்படி கொடுக்கறதுனால அவங்களுக்கு மெமரி பவர் வந்து நல்லா இருக்கும்.
அதிக சத்துக்கள் வந்து கொண்ட ஒரு பொருள் தான் இந்த பச்சை பயிறு அப்படின்னு சொல்லணும். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. பச்சை பயிரை கொண்டு முடி உதிர்வதை வந்து தடுக்கிறதுக்கான உணவை வந்து தயாரிக்கலாங்க. ஸோ பச்சை பயிரை நீங்கள் சாப்பிடும் பொழுது முடியும் நல்லா வளர்ச்சியாக இருக்கும், முடிக்கும் நல்ல ஒரு பளபளப்பு வந்து கொடுக்கும். முகத்துக்கு மட்டும் கிடையாது, முடியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா பச்சை பயிரில் வந்து அந்த அளவுக்கு சத்து இருக்குது. இதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே பச்சை பயிறு உணவில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனால் அதை வந்து முளைக்கட்டிய பயிராக எடுத்துக்கிறது இன்னும் வந்து நல்லது. வேக வச்சு சாப்பிட்றத விட நீங்கள் முளைக்கட்டிய பயிராக எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், நிறைய சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். உடலுக்கு ஊட்டச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த ஊட்டச்சத்து அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா புரதம் தான். புரதச்சத்து நல்லா இருக்கணும், புரோட்டீன் தான் ரொம்ப முக்கியம். புரோட்டீனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், பச்சை பயிரில் நிறைய புரோட்டீன் இருக்குது. சைவ பிரியர்கள்லாம் இதை அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. அசைவ பிரியர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனில் வந்து நிறைய புரோட்டீன் கிடைக்கும், எக்கில் கிடைக்கும், அதனால் அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்க. இது மாதிரி சைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு பயிறு வகைகளில் கிடைக்கக்கூடியது தான் புரோட்டீன் வந்து அதிகமாக, அதனால் அதை தான் அவங்க வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க. பச்சை பயிரில் எல்லோருக்குமே தெரிந்தது புரோட்டீன் மட்டும் கிடையாது, கார்போஹைட்ரேட்டும் இருக்குது, ஃபைபரும் நிறைய இருக்குது. ஸோ உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் வந்து இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக இதில் கொழுப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க, கொழுப்பை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பச்சை பயிரை தினசரி நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. பச்சை பயிரில் இதை தாண்டி பார்த்திங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம், தாமிரம், இரும்புச்சத்து எல்லாமே இருக்குது. ஸோ ரத்த சோகையை வந்து சமாளிக்க பெருமளவில் உதவிக்கூடிய ஒரு பொருளாக இந்த பாசிப்பயிர் தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு உணவாக இந்த பச்சை பயிறு தான் வந்து பார்க்கப்படுது. இந்த முளைக்கட்டிய பயிறு பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் வயிற்றில் புண்கள் இருக்கக்கூடியவங்க இந்த புண்ணை குணப்படுத்துறதெல்லாம் பாசி பயிருக்கு இணை வேறு எதுவுமே கிடையாது. அல்சர் இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இதை வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு பயிர் தான். அதே போல் ரத்த சோகை பிரச்சனை இருக்கக்கூடியவங்களும் உணவில் அடிக்கடி வந்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. குறிப்பாக பெண்களே பலருக்கும் பார்த்திங்கன்னா ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும். ஏன்னா மாதவிடாய் நேரங்களில் அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல் பலவீனம் அடைஞ்சிடும். இது போன்றவங்களுக்கு எல்லாமே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த பச்சை பயிறு. கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை வந்து தடுக்கும். ஸோ பச்சை பயிறு வந்து சாப்பிடும் பொழுது நரம்பு செயல்பாடு, மூளை செயல்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் பாசி பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை பயிரை முளைக்கட்டியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான வகைகளில் எப்படியோ வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த பச்சை பயிரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ பச்சை பயிர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான புரோட்டீன் இருக்கக்கூடியது அப்படின்னா இதுதான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இது இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த பதிவில் பச்சை பயிறு நமக்கு எத்தகைய நன்மைகளை வந்து கொடுக்குது, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை நீங்கள் பார்த்து பயன்பெற்றதோட மட்டும் விட்டுடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோடையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ஒரு பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்ப காலத்தில் குழந்தையினுடைய வளர்ச்சியிலேருந்து ஆரோக்கியத்தை வரைக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களாம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவோட பார்த்த தகவல்களை போல் நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.